மகிழுந்தில் இருந்த தனது குழந்தையின் முன்னால் தாய் சுட்டுக் கொலை. தாயை சுட்டுக் கொன்ற குற்றச்செயலின் பிரதான சந்தேக நபர் கிராஸ் பகுதியில் ரேடி மற்றும் பிஆர்ஐ பிரிவுகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த புதன்கிழமை தனது காரில் குழந்தையுடன் இருந்தபோது துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்ட இளம் தாயின் கொலைக்கான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சந்தேக நபர் மற்றும் அவருக்கு உதவியதாக கூறப்படும் இரு நபர்கள் காவலில் எடுக்கப்பட்டுள்ளனர். குடும்ப உள்மோதல் தொடர்பான வழி முன்னுரிமை. கேப் வர்ட் நாட்டைச் சேர்ந்த இருபத்து ஐந்து வயது இளம் பெண் நைஸ் ஆல்ப்ஸ் மெரிடைம்ஸ் பகுதியில் தனது குழந்தையுடன் மகிழுந்தில் பயணம் செய்தபோது சுட்டுக் கொல்லப்பட்டார். குழந்தை லேசான காயங்களுடன் உயிர் தப்பியது. சந்தேக நபர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது ஆம் ஆண்டு போர்த்துகலில் பிறந்தவர். கிராஸ் பகுதியில் ரெய்டு மற்றும் பிஆர்ஐ படையினரால் கைது செய்யப்பட்டார். அவர் தடுப்புக் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். அவருக்கு உதவியதாக இரு நபர்கள் காவலில் உள்ளனர்.